மே மாதம் பதினேழாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் எழுபத்தி ஐந்து ஒன்று. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே இயேசுவே, உமது நாமத்தை நாங்கள் பாடி துதிப்பதற்கு நீர் எங்களை ஒரு குடும்பமாக கூட்டி வந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்கு இரண்டு மூன்று பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று சொல்லியிருக்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, அப்பா, உம்மை தொழுவதற்கும் உம்மை பாடி மகிழ்வதற்கும் உம்முடைய வியத்தகு செயல்களை ஆண்டவரை எடுத்துரைப்பதற்கும் நாங்கள் கூடி இருக்கின்றோம். எங்களை முழுமையாக நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர் ஆண்டவரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு மூச்சு காத்தும் தகப்பனே உம்முடைய சித்தத்தால் ஆண்டவரே செயல்படுகின்றன. அப்பா, உம்முடைய வார்த்தைக்கு பலம் உண்டு இயேசுவே. உம்முடைய வார்த்தையை கொண்டு தகப்பனே நீர் எங்களை உருவாக்கினீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா, உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்களை ஒவ்வொரு நாளும் வலுவூட்டுகின்றது. அப்பா, உம்முடைய வேதத்தை நாங்கள் படிக்கும் போது இயேசுவே, தூய ஆவியானவரை கொண்டு நீர் எங்களுக்கு அப்பா உம்முடைய அதிசயங்களையும் ஆற்றல்களையும் ஆவியையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும் படுமாறி நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் துணையாக நிற்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா இயேசுவே, எங்கோ கிடந்த எங்களை தகப்பனை தூக்கி எடுத்து தகப்பனை உன் மார்போடு எங்களை சார்ந்து எங்களை சேர்த்து அணைத்து எல்லா தேவைகளையும் நீர் பூர்த்தி செய்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா தந்தையே என்று கூப்பிடுகின்ற அந்த அருமையான ஆண்டவரே பாக்கியத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து இயேசுவே ஒவ்வொரு நாளும் உம் பிள்ளையாக எங்களை பாவித்து வா ஆண்டவரே எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் அப்பா உம்மை என்று நாங்கள் கூப்பிடும் போது ஓடோடி வந்து எங்களை ஆண்டவரே கை தூக்கி விடுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உம்மை விட்டு நாங்கள் வேறு எங்கு செல்வோம் தகப்பனே? நீரே எங்களுக்கு தகப்பனே வாழ்வாக இருக்கின்றீர், நீரே எங்களுக்கு பாதைக்கு ஒளியாக இருக்கின்றீர் தகப்பனே. அப்படிப்பட்ட ஒளியை இயேசுவே நாங்கள் அணைத்து விடாதபடிக்கு இயேசுவே உம்முடைய திருநாமத்தை நாங்கள் ஆண்டவரை வாசிப்பதற்கும் உம்மோடு பேசுவதற்கும் உம்மோடு உறவாடுவதற்கும் அப்பா நீர் இந்த அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய நாமத்தால் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், உம்முடைய இரக்கத்தால் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் தகப்பனே. அதை நாங்கள் மறக்க கூடாது இயேசுவே. நாங்கள் மறந்தாலும் தகப்பனே ஆண்டவரே நீரே நீர் எங்களை மன்னித்து ஆண்டவரே ஏற்றுக்கொள்கின்ற தேவன் தகப்பனே. அப்பா, எங்கள் உற்றார் உறவினர்கள் ஆண்டவரே எங்களை வெறுத்தாலும் ஆண்டவரே நீர் எங்களை ஒருபோதும் வெறுப்பதில்லை. நான் இருக்கின்றேன் ஆண்டவரே என்று எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களை திருப்புகின்றீரே. உன் பக்கம் திருப்பி இயேசுவே உன் பாதத்தில் நாங்கள் வருவதற்கு நீர் உதவி செய்கின்றீரே அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொருவரு குடும்பத்தையும் நிறைய ஆசீர்வதியும். அவர்களுடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற நல்ல காரியங்களை குறித்த ஆண்டவரே நீர் திட்டமிட்டதற்காக நன்றி இயேசுவே. அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே இந்த நாளில் முழுவதும் உமோடு நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு உமது ஆவியையும் கனிகளையும் கொடைகளையும் கொடுப்பீராக அப்பா. எந்த ஒரு சாத்தானின் ஆண்டவரே சூழ்ச்சிகளுக்கு நாங்கள் வீழ்ந்து விடாதபடிக்கு அப்பா உமது தெய்வீக கண்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும் இயேசுவே. அப்பா, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை எங்களுக்கு கூடவே அனுப்பியருளும் இயேசுவே. எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு தகப்பனே நீர் எங்களை தாங்கி நடக்கின்றீரே அப்பா. அப்படிப்பட்ட ஆண்டவரே ஆண்டவரே உண்மையான உறவை இயேசுவே நாங்கள் ஆண்டவரே சில நேரங்களில் அவமதித்தது உண்டு. அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம் அப்பா. அப்பா, இந்த நாளில் இயேசுவே யாரெல்லாம் எங்களிடத்தில் ஆண்டவரை ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் நிறைய ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஆண்டவரை. ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. அவருடைய காரியங்களை குறித்து நீர் ஆண்டவரே ஆண்டவரே மகிமைப்படுத்த போறதற்காக நன்றி அப்பா. அப்பா ஆண்டவரே நோயினால் அவதிப்பட்டு அவதி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் என்ன இந்த வாழ்க்கை என்றென்று ஆண்டவரே விரக்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் ஆண்டவரே நீரை தொட்டு குணப்படுத்தி அருளும். ஆண்டவர்களுடைய நோய்களை ஆண்டவரே நீரை ஆண்டவரே குணப்படுத்தி ஆண்டவரே திரும்புவதும் உம் மகனாக மகளாக அவர்கள் திரும்பி வரும்படியாக உமக்கு சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக மாற்றுவீராக அப்பா. படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. மேற்படிப்புக்காக ஆண்டவரே முயற்சியில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரை தொட்டு ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்க்கை செழிப்பாக மாறுவதற்கு நீரே உதவி செய்தருளும் இயேசுவே. அப்பா, வீடு கட்டுவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே திட்டமிடுகின்ற குடும்பங்களை நிறைய ஆசீர்வதித்து ஆண்டவரே நல்ல ஒரு இல்லத்தை ஆண்டவரை அமைப்பதற்கு நீர் உதவி செய்வீராக அப்பா. தந்தையே, பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். வயதான காலத்திலும் கூட தகப்பனே உம்மை தேடி நாடி ஓடி வருகின்ற அந்த மக்களை ஆண்டவரே நீரை பார்த்து தகப்பனே அவர்களுக்கு கூடவே இருந்தவர்களை நீரை ஆசீர்வதிப்பீராக அப்பா. தந்தையே, குழந்தை செல்வத்துக்காக ஜெபம் செய்கின்றவர்களை நீரே அந்த கற்பத்தின் கனியை திறந்து தகப்பனே அப்பா உம்முடைய ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து வீட்டில் உண்மையான சமாதானமும் மகிழ்ச்சியும் நிரம்பும்படியாக செய்வீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே தாய்மார்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே என் பிள்ளை தகப்பனே தாந்தோண்டித்தனமாக தெரிகின்றானே என்று ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற தாய்மார்களுடைய கண்ணீரை நீர் துடைப்பீராக ஆண்டவரே. அவர்களும் ஆண்டவரே ஒரு நாள் ஆண்டவரே திருந்தி என் பிள்ளை ஆண்டவரே கடவுள் பக்கம் திரும்ப மாட்டானா என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்களை ஆசீர்வதித்து அந்த குடும்பத்துக்கு தகப்பனே உண்மையான விடுதலை கொடுப்பீராக அப்பா. சிதறுண்டு கிடக்கின்ற ஆண்டவரே ஆண்டவரே திருச்சபையை ஒன்றுபடுத்தி அருளும் ஆண்டவரே. அப்பா நீரே ஆண்டவரே திருச்சபைக்கின் தலைவராக இருந்து ஆண்டவரே மக்களை ஒன்று கூட்டி சேர்த்தீரே. அப்படிப்பட்ட திருச்சபையை நீர் எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஆண்டவரே பொறாமை, போட்டி, வஞ்சகம் ஆண்டவரே வன் எல்லாவற்றையும் எடுத்து விட்டு இயேசுவே அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை என்ற ஆண்டவரே நற்கனிகளை கொடுத்து இயேசுவே அவர்களை நீர் ஆசீர்வதித்தருளும் அப்பா. உண்மைக்கு சான்றாக ஆண்டவரே வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு தேவை தகப்பனே. ஆண்டவரே நற்காரியங்களை குறித்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கு உமது தூயாவின் கனிகளையும் கொடைகளையும் எங்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. எங்களுடைய ஆண்டவரே இயலாமையை நினைத்து தகப்பனே நாங்கள் ஆண்டவரே தவறுகின்றோம் தகப்பனே. ஆண்டவரே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக ஆண்டவரே. எந்த துன்பம் வந்தாலும் இயேசுவே உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை போல ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே தந்தையிடம் கேட்டு ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே தைரியத்தையும் மனம் மனப்பக்குவத்தையும் எங்களுக்கு தாரும் இயேசுவே. ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் தகப்பனை உம்மை விட்டு பிரியாத பிள்ளைகளாக எங்களை மாற்றும், எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், எங்களை வழிநடத்தும் எங்கள் ஆண்டவரே ஜீவனும் ஆவியுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.